வணக்கம். என்ன செய்தியை பார்க்க போறோம் தெரியுமா? டிவியில பிரேக்கிங் நியூஸ் வந்து தெரியுமா? அந்த பிரேக்கிங் நியூஸுக்கு பின்னாடி பெரிய சதி இருக்கு தெரியுமா? அந்த சதி பற்றி தான் இந்த வீடியோ நம்ம விரிவா பார்க்க போறோங்க. நம்மளாம் என்ன நினைச்சிட்டு இருக்கோம்? இந்த டிவி உலகமானது திமுக எதிராக மாறிடுச்சா? திமுக காங்கிரஸ் கூட்டணிக்கு எதிராகவே பேசிட்டு இருக்காங்களே. திமுக காங்கிரஸ் கூட்டணிக்கு எதிராக திமுக இருக்கிறவன் ரொம்ப கடுமையான வார்த்தையை பயன்படுத்துறான். காங்கிரஸும் அதுக்கு சளைக்காம எதிர்கவுண்ட் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ காங்கிரஸ் ஆனது திமுக கூட்டணியிலிருந்து விலகி விடுமா? டெல்லியில் இருக்கக்கூடிய ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் கூட்டணி தொடர்பாக எந்த கருத்தும் தெரிவிக்கல. காங்கிரஸ் கட்சிக்காரங்க வந்து பாத்தீங்கன்னா அனுதினமும் வந்து திமுகவை சூடேத்துற மாதிரி பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் டெல்லியிலிருந்து ஏன்டா திமுகவை சூடேத்துறீங்க, கொஞ்சம் கவனம் இருங்கடா அப்படின்னு சொல்லல. ரெண்டாவது, கூட்டணி தொடர்பாக காங்கிரஸ் மற்றும் திமுக இடையில சர்ச்சை ஏற்பட்டு கொண்டிருக்கிற இந்த தருணத்துல நம்ம ராகுல் காந்தியினுடைய வலதுகரமா இருக்கக்கூடிய பிரவீன் சக்கரவர்த்தி அவர்கள் போயிட்டு ராகுல் காந்தியும் சோனியா காந்தி அவர்களையும் சந்தித்து இருக்கின்றார்கள். பிரவீன் சக்கரவர்த்தி யாருன்னு கேக்குறீங்களா? நம்ம விஜய் அவர்களை நேரடியா போய் சந்தித்தவருங்க. ஏன் விஜயுடன் கூட்டணி வைக்க கூடாது? தமிழக அரசியல் களத்துல மூன்றாவது சக்தியா வந்திருக்கிறாரு, மக்கள் ஆதரவு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விஜய்க்கு முட்டு கொடுத்தவருங்க. திமுக கூட்டணியில முதன்முறையாக சலசலப்பை ஏற்படுத்தினவருங்க. ஆட்சியிலும் பங்கு மற்றும் அதிக தொகுதி அப்படின்ற கோஷத்தை முதல் முறையா வச்சு வருங்க. இப்ப திமுகவை பொறுத்த வரைக்கும் குழு அமைச்சிருக்கோம், பேசலாம் கம்முன்னு இருங்க அப்படின்னு சொல்லுகின்ற தருணத்துல ராஜகண்ணப்பனை பொறுத்த வரைக்கும் திமுக கூட்டணியில காங்கிரஸ் வந்தா வரட்டும் வராட்டா போராட்டம் என்று சூடா பதிலளித்திருக்கிற இந்த தருணத்துல பிரவீன் சக்கரவர்த்தி அவர்கள் அதிரடியா போய் சோனியா காந்தி அவர்களும் ராகுல் காந்தி அவர்களும் சந்தித்திருக்கின்றாங்க. பிரவீன் காந்தி அவர்களுடைய சந்திப்புக்கு பிறகு என்ன செய்தி வரப்போகுது அப்படின்னு நீங்க டிவியை உத்து உத்து பார்த்திருப்பீங்க. நம்ம ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் திமுக கூட்டணியிலிருந்து நம்ம வெளியேறுவோம், எந்த அளவுக்கு திமிரு இருந்தா ராஜகண்ணப்பன் அவர்கள் காங்கிரஸ் கூட்டணிக்குள்ள வந்தா வரட்டும் வராட்டா போட்டோம், கூட்டணி அட்ஜஸ்ட் பண்ணிக்கின்னு கட்சியை நடத்த முடியாதுன்னு சொல்றான். இத்தனை ஆண்டு காலம் நம்ம திமுக எவ்வளவு ஆதரவா இருந்தோம், நன்றிலாம் மறந்துவிட்டு நமக்கு எதிராக துரோக வார்த்தையை வீசுறாங்களே, கூட்டணி விட்டு வெளியே போறோம் அப்படின்னு ராகுல் காந்தி அறிவிப்பாருன்னு சொல்லிட்டு நம்ம எல்லாம் பார்த்திருப்போம். ஆனா இவை அத்தனையுமே வந்து திமுகவை காப்பாற்றுவதற்கான சதி வேலை. அதை நாம புரிந்து கொள்ளவே இல்லை. ஒரு பக்கம் டிவிகளை பொறுத்த வரைக்கும் நம்முடைய கவனத்தை ஒட்டுமொத்தமாக திசை திருப்பி இருக்கிறது திமுகவுடைய தவறுகளை மறைப்பதற்காக. இப்ப இந்த வீடியோவை பாருங்க. இந்த வீடியோவில் என்ன தெரியுது? எம் ஆர் விஜயபாஸ்கர் அவர்கள் கரூரில் இருக்கக்கூடிய காவிரி ஆத்துல ஓடி போய் தன்னுடைய ஆதரவாளருடன் அங்க இருக்கக்கூடிய மணல் லாரிகள் மற்றும் பொக்லைன்களை மடக்கி பிடிச்சிருக்கிறார். இது ஒரே ஒரு கிராமத்துல மட்டும் நடந்ததை மடக்கி பிடிச்சிருக்கின்றார். இவரு பகல்ல போலைங்க, நைட்ல போயிருக்காரு தன்னுடைய ஆதரவாளருடன்.
ஆதரவாளருடன் போனா கூட பரவாயில்ல, அங்க இருக்கிற மணல் மாபியாக்கள் அடிச்சு போட்டுருவாங்க. ஆனால் காவல்துறையை கையோடு அழைச்சிட்டு போயிருக்கார். இப்படி காவல்துறையை கையோடு அழைச்சிக்கிட்டு போகின்ற தருணத்துல திடீர்னு திமுக உடன்பிறப்புகளை பொறுத்த வரைக்கும், ஆனா விஜயபாஸ்கரை பொறுத்த வரைக்கும் இத்தனை நாள் எங்க இருந்தாரு? இத்தனை நாள் மணலே திருடலையா? இப்ப மாட்டு வண்டியில வீட்டுல ஏதாவது ஒரு சின்ன வேலை செய்யணும்னு சொல்லிவிட்டு ஏதோ ஏழை வந்து பாத்தீங்கன்னா மாட்டு வண்டியில மணல் எடுக்கிறான். அவன் வயிற்றுல அடிப்பதற்காக எம் ஆர் விஜயபாஸ்கர் பாத்தீங்களா மாட்டு வண்டியை பிடிச்சிட்டேன், நான் புரட்சி பண்ணிட்டேன், புண்ணாக்கு பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்து வெளியே விடுறாரு அப்படின்னு மாட்டு வண்டியில மணல் அள்ளுறத போய் பிடிச்சிட்டாரா, இது பெரிய விஷயமா அப்படின்னு திமுகவினர் திசை திருப்புறாங்களாம். ஆனா நாம பார்க்கின்ற வீடியோவை நல்லா கூர்ந்து பாருங்க. மாட்டு வண்டியா மணல் அழுது, மாட்டு வண்டிக்கு பின்னாடி பெரிய பெரிய பொக்லைனும் ஏகப்பட்ட டிப்பர் லாரி வச்சு மணலை அள்ளிக்கிட்டு போறாங்க. அதை தான் எம் ஆர் விஜயபாஸ்கர் அவர்கள் சொல்றாரு, ஐயா சாமி, இது ஒரு சிறு கிராமம், இந்த சிறு கிராமத்தில் இருக்கக்கூடிய காவிரி ஆத்தி அள்ளி தின்னுட்டாங்க. நாங்களும் பல நாள் சொல்லிட்டோம், வானாயா நிலத்தடி நீர் அவுட் ஆகுது, ரெண்டாவது குடிநீர் பஞ்சம் ஏற்படுது, ஆறு செத்து போகுது, ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா மரமா முளைச்சு போச்சு, மணல் இருக்கிற இடத்துல மரம் வந்தா எப்படி தண்ணி ஓடுமா அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ சொல்லி பார்த்தேன், கேட்கவில்லை. திமுகவினர் அராஜகம் பண்ணியிருக்காங்க. அதனால தான் இரவோடு இரவா வந்து மாட்டு வண்டியில மணல் அள்ளுறாங்களா இல்ல பொக்லைன்ல அள்ளுறாங்களான்னு பார்த்தேன். பார்த்தா பொக்லைன்ல தான் அள்ளிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு உண்மையை போட்டு உடைச்சாருங்க. ஆனா இந்த செய்தியை வெளியே கொண்டு வந்தா தேர்தல் நேரத்துல திமுகவுக்கு எப்பேற்பட்ட பேர் கிடைக்கும் மக்கள் மத்தியில? இவ்வளவு சுரண்டி தின்னு இருக்காங்க. எத்தனை ஆயிரம் கோடி வந்து பாத்தீங்கன்னா அதுல திமுகவுக்கு வருமானம் வந்திருக்கும். திமுக காரனை தவிர வேற யாரும் செஞ்சிருக்க முடியும்? அதான் எம் ஆர் விஜயபாஸ்கர் கேக்குறாருங்க. இதை மறைச்சாங்களா? பக்கத்துல இந்த புகைப்படத்தை பாருங்க. இந்த புகைப்படம் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நிச்சயமா இயற்கை ஆர்வலரா இருந்தா அடுத்த தலைமுறைக்கு என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு சிந்திக்கக்கூடியவங்களா இருந்தா கண்ணுல தண்ணியே வருங்க. ஏன்னா மலையை எப்படி உடைச்சிருக்கானுங்க பாருங்க. கிருஷ்ணகிரியிலிருந்து தேசிய நெடுஞ்சாலை வழியா வருகின்ற பொழுது இருக்கின்ற அழகிய மலையை எப்படி பார்ட்ஸ் பார்ட்ஸா கழட்டி மேய்ஞ்சிருக்கானுங்க பாருங்க. இவ்வளவும் கனிம கொள்ளை. இதை பற்றி ஊடகம் பேசணுமா இல்லையா? அதுக்கெல்லாம் சமூக அக்கறை கிடையாதா? கூட்டணி உடையறத மட்டும்தான் பேசுவாங்களாமா? மற்றது எதுவும் பேசவே மாட்டாங்களா? சரி, இதெல்லாம் கூட பரவாயில்ல. திமுக ஊழலை பத்தி பேசலாம் இல்லையா? கே நேரு அவருடைய ஊழலை பத்தி, இல்ல பல அமைச்சருடைய ஊழலை பத்தி பேசலாம் இல்லையா? திமுக ஆட்சி வேண்டாம் என்றால், திமுக கூட்டணி வேண்டாம் என்று காங்கிரஸ் முடிவெடுக்க வேண்டும் என்றால் இப்போ திமுக ஊழல்களை பக்கம் பக்கமா பேசலாம் இல்லையா? இதெல்லாம் கூட பழைய ஊழலா இருக்கலாம். ஆனா புதுசா ஒண்ணு அரங்கேறி இருப்பதாக நம்முடைய அன்புமணி ராமதாசும் நயினார் நாகேந்திரன் அவர்களும் தன்னுடைய சமூக வலைதளத்துல ஒரு விஷயத்தை பதிந்திருக்கின்றார்கள். திமுக அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்கான பட்ஜெட் போடணுமா? அப்படி பட்ஜெட்டை போட்டு அந்த பட்ஜெட்ல மாநில நெடுஞ்சாலைகளை சீரமைப்பதற்காக நிதி ஒதுக்கணுமா? ஆனால் திமுக ஆட்சி முடிய போகுது. எப்ப பட்ஜெட் கூட்டத்தொடர் தொடங்குறது? அந்த பட்ஜெட் கூட்டத்தொடர்ல எப்ப நிதியை ஒதுக்குறது? அப்படி ஒதுக்கி மாநில நெடுஞ்சாலைகளை எப்ப சரி பண்றது? அதனால என்ன முடிவு எடுத்துட்டான்னு கேட்டீங்கன்னா, பட்ஜெட்டே போடாம நிதி செயலாளருடைய அனுமதியுடன் வந்து ரெண்டாயிரம் கோடி ரூபாயை ஒதுக்கி இருக்காங்க மாநில நெடுஞ்சாலையை சரி பண்றதுக்கு. அது மட்டும் இல்ல, நம்முடைய சென்னை மாநகராட்சியில இருநூத்தி எண்பத்தி நாலு டெண்டர்கள் விட்டிருக்கிறாங்க. இந்த இருநூத்தி எண்பத்தி நாலு டெண்டரும் தேர்தலுக்கு பிறகு வருகின்ற புதிய கவர்மெண்ட் ஆனது பட்ஜெட் போட்டு தான் இந்த இருநூத்தி எண்பத்தி நாலு டெண்டருக்கும் அனுமதி கொடுத்திருக்கணும். ஆனா இருநூத்தி எண்பத்தி நாலு டெண்டருக்கும் நாலாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்கிறாங்க. டெண்டர் வந்து பாத்தீங்கன்னா விட்டு அது நடைமுறைக்கு வர்றதுக்கு பல மாசங்கள் ஆகும். ஆனால் திமுக அரசாங்கம் என்ன பண்ணுது தெரியுமா? ஒரு நாளைக்கு நாற்பது டெண்டருக்கு அனுமதி கொடுத்தது. ஒரு டெண்டர் நடைமுறைக்கு வர்றதுக்கு பல மாசம் ஆகின்ற போது ஒவ்வொரு நாளும் நாற்பது டெண்டர் ஆனது அனுமதி வழங்கப்பட்டு எப்படி வெளியே வருது? பல்வேறுபட்ட துறைகள் எப்படி இந்த டெண்டர்லாம் விடுறதுக்கு அனுமதி உடனே அளிக்கிறாங்க? ஏன் தெரியுமா? இவங்க சாலை போறதுக்காக இல்ல, இந்த ரெண்டாயிரம் கோடி மாநில நெடுஞ்சாலை போறதுக்காக ஒதுக்கிறாங்க தெரியுமா? அது சாலை போறதுக்காக இல்ல, தேர்தல் செலவுக்காக இப்போதே கமிஷன் அடிப்பதற்காக ஒதுக்கியிருக்காங்களாம். நயினார் நாகேந்திரன் அவர்கள் சொல்றார், சென்னை மாநகராட்சியில் டெண்டர் விட்டாங்க நாலாயிரம் கோடி, அதுவும் கமிஷன் அடிப்பதற்காக தான் அவசர அவசரமாக இந்த மாதிரி வந்து நிதி ஒதுக்கியிருக்காங்களாம். இந்தியாவிலே வந்து ஒரு பட்ஜெட் கூட்டத்தொடர் தொடங்காம அதுல என்ன பண்ண போறேன்னு சொல்லிட்டு தீர்மானத்தை போடாம மசோதாவை கொண்டு வராம மசோதாவுக்கு ஒப்புதல் பெறாம நிதியை ஒதுக்கி பணத்தை சுருட்டுகின்ற திருட்டு வேலையில திமுக இறங்கி இருக்குதான். இதை பற்றி மக்களுக்கு சொல்லணுமா இல்லையா? மக்கள் வரி பணங்க. எப்போ வந்து பாத்தீங்கன்னா இடைக்கால பட்ஜெட் மட்டும் தான் போடுவாங்க. இடைக்கால பட்ஜெட்ல இந்த மாதிரி திட்டங்களுக்கு நிதியை ஒதுக்க முடியாது. தேர்தல் முடிகிற வரைக்கும் அவசர தேவைகளுக்கும் அரசாங்க ஊழியர்களுக்கு சம்பளத்துக்காக மட்டும்தான் இடைக்கால பட்ஜெட் போட முடியும். ஆனா இவங்க பட்ஜெட்ல இதெல்லாம் கொண்டு வர முடியாது என்பதனால பட்ஜெட்டுக்கு முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நிதியை ஒதுக்கி இருக்காங்க திருட்டுத்தனமாக. இந்த ஊழல் நம்ம கருத்துக்கே வரல. நம்ம எல்லாம் பிரேக்கிங் நியூஸ்ல மூழ்கி கிடக்கிறோம். அது மட்டும் கிடையாது, இந்த புகைப்படத்தை பாருங்க, எந்த அளவுக்கு சமுதாயமானது சீரழிந்திருக்குது. இந்த பையனுக்கு வயது பதிமூணு வயது, என்ன நிலையில் இருக்கான் பாத்தீங்களா? புல்லா சரக்கடிச்சிட்டு தள்ளாடுறான். எந்த அளவுக்கு சீரழிஞ்சு போய் கிடக்குது பாருங்க தமிழக பிள்ளைகள். ஏன்னா மற்ற மாநிலம் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கௌமூத்ரா ஸ்டேட்டு பான் பராக்கு வாயன்க அப்படின்னு நம்ம சொல்லிவிட்டு கிண்டல் பண்ணிட்டு இந்தி படிச்சவங்களாம் இங்க வந்து பாத்ரூம் கழுவுறான் அப்படின்னு கிண்டல் பேசி கொண்டிருக்கின்ற இந்த தருணத்துல நம்ம பிள்ளைகளாம் வந்து பாத்தீங்கன்னா டாஸ்மாக்ல போய் குடிச்சிட்டு தள்ளாடிக்கிட்டு இருக்குது. இந்த பையனுக்கு போதை அதிகமாகி என்ன பண்றதுன்னு தெரியாம நடு ரோட்ல தள்ளாடிக்கிட்டு அம்மா அம்மான்னு கத்திக்கின்னு அழுகுறான். வருங்கால சந்ததியினரை பொறுத்த வரைக்கும் திமுக அரசாங்கம் எப்படி உருவாக்குது பார். இதை பத்தி பேசலாம் இல்லையா ஊடகம்? ஆனா பேசவே மாட்டாங்க. பேசினா ஒரு பையன் ஓட்டு போட மாட்டான்.
இன்னைக்கு இந்த பையன் குடிச்சிட்டு ஆடுறான், நாளைக்கு என் வீட்டில் இருக்கிறவன் குடிச்சிட்டு ஆட மாட்டான்னு என்ன உத்தரவாதம்? இந்த அரசாங்கத்துக்கு சமூக நலன் இருக்குதா? சமூக அக்கறை இருக்கிறதா? இளைய சமுதாயத்தை காப்பாற்ற வேண்டும் என்ற எண்ணம் இருக்கிறதா? பள்ளிக்கூடம் திறப்பதற்கு பதிலாக தெருவுக்கு தெருவுக்கு டாஸ்மாக்கை திறந்து வச்சுட்டு டாஸ்மார்க் பக்கத்துல போதைப் பொருளை வித்துக்கிட்டு ஒட்டுமொத்த மக்களையும் பிரேக்கிங் நியூஸ் போட்டு நல்லா திசை திருப்பிட்டு இப்படி இளைய சமுதாயம் சீரழிவதற்கான வழியை வகுத்திருக்கிறது இந்த அரசாங்கம். எப்பேற்பட்ட அரசாங்கம்? என்ன நினைக்கிறீங்க நீங்க? இதெல்லாம் மறப்பதுக்கு தான், மறக்கடிப்பதுக்கு தான் பிரேக்கிங் நியூஸ். இதை விட இன்னொரு கொடுமை என்ன தெரியுமா? இங்க பாருங்க, இது என்னன்னு கேக்குறீங்களா? காதர் பாஷா திமுக எம்எல்ஏ பண்ணியிருக்கின்ற அவலம் என்னன்னு கேக்குறீங்களா? உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு பிறந்த நாள் விழா. அந்த ஊர்ல இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் பிறந்த நாளுக்கு பரிசு கொடுக்கணும். அப்படி பரிசெல்லாம் ஏத்தாந்து எங்க வச்சுக்கிறா தெரியுமா? மாணவர்கள் படிக்கக்கூடிய பள்ளிக்கூடத்துக்குள்ள. இதை யாராவது கேட்க முடியுமா? பள்ளி கல்வித்துறை அமைச்சர்னு ஒருத்தர் இருக்கிறார். ஏயா மாணவர்கள் எங்கேயாவது வகுப்பறையை சுத்தம் பண்ணனா உடனடியாக நம்ம வீடியோ எடுத்து போட்டா அந்த ஆசிரியர் மீது நடவடிக்கை எடுக்கிறீங்க. ஆனால் காதர் பாஷா என்கின்றவன் பள்ளி அறையில போய் இவ்வளோ பாத்திரங்கள் அடக்கியிருக்கிறாரு அந்த ஊர் மக்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அன்பளிப்பு அளிப்பதற்கு. ஆனால் அங்க இருக்கக்கூடிய கல்வித்துறை அதிகாரிகள் என்ன பண்றாங்க? அந்த பள்ளியுடைய வகுப்பாசிரியர் என்ன பண்றாரு? அங்க இருக்கக்கூடிய தலைமை ஆசிரியர் என்ன பண்றாரு? அவர் மீது நடவடிக்கை எடுக்கணுமா இல்லையா? ஏன்னு கேட்டா உதயநிதி ஸ்டாலினுடைய ரசிகர் மன்ற தலைவராக இருக்கக்கூடியவர் தான் நம்ம பள்ளி கல்வித்துறை அமைச்சர். அவர் எங்க செய்வாரு? சோ நாம ஏதாவது உள்ள போய் ஏதாவது தகவல் கேட்க போயிட்டா, பள்ளிக்கூடத்துக்குள்ள நீ ஏன் வந்த, நீ யாரு அப்படின்னு விசாரிக்கக்கூடிய இந்த ஆசிரியர்களும் இந்த அரசாங்கமும் இவ்வளோ பாத்திரத்தை உள்ள வச்சு ரெண்டாவது பாதுகாப்பா வெளியே லாரில ஏத்துறாங்க. இங்க பள்ளிக்கூடம் நடக்குதா இல்ல பள்ளிக்கூடத்தை வந்து பாத்தீங்கன்னா திமுக எம்எல்ஏக்களுடைய கெஸ்ட் ஹவுஸா மாத்திருக்காங்களா? உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்தநாள் விழாவுக்கு பரிசளிப்புன்ற பொருள் உள்ள புல்லா போட்டு அடக்கியிருக்கிறாங்க. அப்போ திமுக அரசாங்கமானது நம்மளை எப்படியெல்லாம் ஏமாத்துது. சோ சட்ட ஒழுங்கு எந்த அளவுக்கு கெட்டு போயிருக்குன்னு சொல்லிட்டு நீங்க தெரிஞ்சுக்கணுமா? அதுக்கு நம்ம எடப்பாடி பழனிசாமி ஒரு விஷயத்த சுட்டி காட்டுறாருங்க. கோவை மாவட்டம் சிங்காநல்லூர் ஒண்டிப்புத்தூர்ல அதிமுக வட்டச் செயலாளர் இருக்கின்றார். அவர் பேரு சுரேஷ்குமார். இவரை சரமாரியா வெட்டியிருக்காங்க போதை ஆசாமிகள். அப்படி என்ன தப்பு பண்ணிட்டாருன்னு கேக்குறீங்களா? ஒண்ணுமில்ல, பொது இடத்துல உட்காந்து குடிச்சுட்டு இருக்கிறாங்க. என் வீட்டுக்கு முன்னாடின்னு வச்சுங்களேன். உடனடியாக அவர் வந்திருக்காரு. வீட்டுக்கு முன்னாடி குடிச்சுன்னு இருக்கீங்களாடா, ஏன்டா வீட்டுக்கு முன்னாடி குடிச்சுன்னு இருக்கீங்க, அட எட்ட போய் தான் குடிங்களாடா அப்படின்னு சொந்த பந்தங்களுடன் வந்து தள்ளி போய் குடிக்க சொல்லியிருக்காங்க ஒரு நான்கு பேரை. போதை ஆசாமிகள் என்ன பண்ணுவாங்க? ஏ எம்மால கை வச்சியா, உன்னை என்ன பண்ற மாதிரி அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த அதிமுகவுடைய வட்டச் செயலாளர் இருக்கார் தெரியுமா, அந்த சுரேஷ்குமாரையும் வெட்டியிருக்காங்க, அவங்க சொந்த பந்தங்களையும் வெட்டியிருக்கிறாங்க. தமிழகத்துல யாருக்கும் பாதுகாப்பு இல்லை. ரெண்டாவது திமுக காரனுக்கு வந்து பாத்தீங்கன்னா காவல்துறை மீது பயமே இல்லை.
இப்படியெல்லாம் அராஜகமும் சட்ட ஒழுங்கு சீர்கேடும் நடந்துட்டு கிடக்குது. ஆனா நம்மளை பொறுத்த வரைக்கும் என்னத்தை பத்தி சிந்திச்சுட்டு இருக்கோம்? திமுக கூட்டணியில வந்து பாத்தீங்கன்னா காங்கிரஸ் இருக்குமா இருக்காதா என்ற விஷயத்தை பத்தி பேசிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு சென்னை முழுவதுமே வந்து போராட்டம் நடக்குது தெரியுமா உங்களுக்கு? கௌரவ விரிவுரையாளர்கள் போராட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அவங்க ஐந்து அம்ச கோரிக்கை வச்சு போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம சத்துணவு ஊழியர்கள் தொடர்ந்து போராடி கொண்டு இருக்கின்றார்கள். அது மட்டும் இல்லாம பலதரப்பட்ட அரசாங்க ஊழியர்கள் போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த போராட்டம் எல்லாம் ஊடகத்துல வருதா? கொஞ்ச நாளைக்கு முன்பாக வந்திருக்கும், போராடுகின்றார்கள் என்றெல்லாம், கைது செய்கின்றார்கள் என்றெல்லாம் வந்திருக்கும். ஆனா இப்ப வர சொல்லு, கைது செய்கின்றார்கள், எங்க கொண்டு போய் விடுறாங்க, எதை பற்றியும் நமக்கு தெரியாது. ரெண்டாவது பாத்தீங்கன்னா சமூக நீதிக்கான சேவை செய்யக்கூடிய அரசு அலுவலர்கள் நேத்து சென்னையில போராட்டம் பண்ணாங்க. சீமான் போய் ஆதரவு தெரிவித்தார். ஆனா அவரையும் கைது பண்ணாங்க, போராட்டம் நடத்துறவர்களையும் கைது பண்ணாங்க. இதுல என்ன கொடுமை தெரியுமா? இத்தனை பேரும் களத்துல இங்க போராடுறாங்க தெரியுமா? அவங்க அத்தனை பேரும் வீணா வந்து போராடல. திமுக தேர்தல் வாக்குறுதி கொடுத்திருக்குது, அத்தனையும் நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்லிட்டு தான் வந்து போராடுறாங்க. ஆனா இந்த போராட்டங்களோ பொதுமக்கள் வந்து பாத்தீங்கன்னா பாதுகாப்பு இல்லாம சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு போய் கிடக்கின்ற நிலைமையும் ஊடகம் நம்ம கண் முன்னே கொண்டு வந்து நிறுத்தாது. காங்கிரஸ் திமுக காங்கிரஸ் திமுக அப்படியே பேசிட்டு இருப்பாங்க. நம்மளும் பிரேக்கிங் நியூஸை பார்த்து ஏமாந்து போயிடுவோம். இன்னைக்கும் நீங்க தொலைக்காட்சியை பார்க்கலன்னா சமூக வலைத்தளத்தை, குறிப்பா எக்ஸ் தளத்தை போய் பாருங்க. திமுக காரனுடைய அடாவடிகள் அதிகமா இருக்கும். செயின் அறுப்பிலிருந்து போதைப்பொருள் விற்பனையில் இருந்து பெண் கற்பழிப்பு வரைக்கும் தமிழகத்தை அனுதினமும் பட்டியலிட முடியாத அளவுக்கு குற்றச்செயல்கள் அதிகரித்து போயிருக்குதுங்க. ஏதாவது ஒரே ஒரு ஊடகம் திமுக தேர்தல் வாக்குறுதி என்னாச்சு யாராவது கேட்கறாங்களா? ஏறி இருக்கின்ற விலைவாசிக்கு மத்திய அரசாங்கம் மட்டும்தான் பொறுப்பா, நீங்களா பொறுப்பே இல்லையா அப்படின்னு கேட்கறாங்களா? டாஸ்மாக்க படிப்படியா மூடுறேன்னு சொன்னீங்களே, ஏன் மூடலன்னு கேட்டீங்களா? அது மட்டும் இல்லாம மாதந்தோறும் மின் அளவீடு எடுப்பேன்னு சொன்னீங்களே, எடுத்தீங்களா யாராவது? மொத்தத்துல தமிழ்நாட்டு மக்களை ஒட்டுமொத்தமாக படுபாதாளத்துல தள்ளுறது ஆளுகின்ற அரசாங்கம் இல்லைங்க. இந்த அரசாங்கத்தை காப்பாத்தி வச்சிருக்கக்கூடிய ஊடகம் தாங்க நம்முடைய மைண்டை கழுவி திசை திருப்பி ஏதோ ஒரு பக்கம் திருப்பிட்டு இருக்குதுங்க. அப்படி இல்லைன்னு வச்சுங்களேன், இதை பற்றியெல்லாம் நான் சிந்திக்காம சமூக வலைத்தளத்துல போய் ஐயையோ இவ்வளோ நடக்குதா அப்படின்னு தெரிஞ்சுக்க ஆசைப்பட்டேன்னா உன்னை மட்டும் ஸ்பெஷலா திசை திருப்பதுக்கு இன்னொரு விஷயத்தையும் சொல்லுவாங்க. பட்டிமன்ற ராஜா பத்தியா அமெரிக்காவில் போயும் ஜாதியை கேட்டிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு, ஓ பட்டிமன்ற ராஜாவே வந்து பார்த்தா ஜாதியை கேட்டாரா, என்ன ஜாதியை கேட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அதை பேச வைப்பாங்க. இன்னொரு பக்கம் வந்து கம்மவர் நாயுடு பாத்தீங்களா, பாக்யராஜ் போயிட்டு கம்மானா இருந்தா அவங்ககிட்ட கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும்னு சொல்லிட்டு, ஏன்டா ஜாதியை ஒழிக்கணும்னு சொன்னீங்க, ஆனா தெலுங்கு மக்களை பொறுத்த வரைக்கும் அவன் ஜாதிக்கு மாநாடு நடத்துறான், ஜிடி நாயுடுன்னு பேர் வைக்கிற, அதெல்லாம் வந்து பார்த்தா ஜாதி பேர் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் சில பேரை வந்து பாத்தீங்கன்னா சாதி பக்கம் தள்ளி விட்டுறான். மொத்தத்துல உங்களையும் எங்களையும் திசை திருப்பி விட்டு திமுகவுடைய ஊழல்களையும் திமுக ஆட்சி நடக்கக்கூடிய அராஜகங்களையும் அப்படியே பாதுகாத்துறாங்க, மக்கள் கருத்துக்கு வராத அளவுக்கு.
ஸோ இப்படி இருந்தா நாடு என்ன ஆகிறது? ஆஹா, இதெல்லாம் ஒரு பிரச்சனைன்னு சொல்லிட்டு உங்க கருத்துக்கு வராத போது நீங்க என்ன முடிவெடுப்பீங்க? திமுகவே பரவாயில்லப்பா ஓட்டு போடலாம்னு சொல்லிட்டு ஓட்டு போடுவீங்க. கூட்டணி அடித்தடி தானே, அது எப்போது வேண்டுமானாலும் சரியாயிடும், அது மறந்தும் போயிடும். காங்கிரசும் திமுக அடிச்சு கொள்றது புதுசும் கிடையாது. என்ன சொல்றதுங்க? அதனால இன்னைக்கும் சொல்றேன், நாளைக்கும் சொல்றேன், ஊடகத்தில் வருகின்ற பிரேக்கிங் நியூஸை தாண்டி சமூக வலைத்தளத்தை பாருங்க, யூடியூப் சேனலை பாருங்க. எங்களை மாதிரி மெனக்கெட்டு பேசுறவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.